Episode 32. Madam, நீங்கள் கொஞ்சம் வளருங்க, நல்லா படிங்க, அதுக்கப்புறமா நம்ம ஆஃபீஸ்லேயே உன்னை சிஇஓவா ப்ரொமோட் பண்ணிடுறேன், சரியா அப்படின்னு ஒரு குரல் கேட்டுது. நிலா அப்புறம் அர்ஜுன் ரெண்டு பேருமே திரும்பி பார்த்தாங்க. அங்கே யுவராஜ் கையை கட்டிக்கிட்டு நின்றுட்டு இருந்தான். இதை பார்த்த உடனே அர்ஜுன் ஷாக் ஆகி, ஐயோ சார் வாங்க சார், உள்ளே வாங்க, நீங்கள் எப்போ வந்தீங்க சார்? அவள் ஏதோ சின்ன பொண்ணு தெரியாமல் சொல்லிட்டா அப்படின்னு சொல்ல யுவராஜ் சிரிச்சுக்கிட்டே, பரவாயில்ல, இன்னைக்கு நீ என் கூட ஆஃபீஸ்க்கு வா, எனக்கு உன் கூட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன், என்ன சார் பேசணும் அப்படின்னு கேட்டான். பர்சனல் அப்படின்னு சொல்லவும், சரி சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பின்னாடி சிவா வர, சிவாவும் அர்ஜுனையும் காரில் கூட்டிட்டு ஒரு காட்டு வழி பாதைக்கு போனான் யுவராஜ். சிவா ரொம்ப கூலாக தான் இருந்தான். ஆனால் அர்ஜுனுக்கு தான் இவங்க எங்கே நம்மளை கூட்டிகிட்டு போகிறாங்கன்னே புரியாமல் உட்கார்ந்துருந்தான். மறுபுறம் ஒரு குடோனில் ஒரு மர்ம நபர் உட்கார்ந்துட்டு இருந்தார். அவர் ஒரு பேப்பரை கையில் வச்சுக்கிட்டு இருந்தார். ஆனால் அவரோட முகம் சரியாக தெரியலை. அவர்கிட்ட இன்னொரு முகமூடி போட்ட ஒரு நபர் வந்து, ஐயா நீங்கள் சொன்ன மாதிரியே அவங்களுக்கு நான் காசு கொடுத்துட்டேன் அப்படின்னு சொன்னார். இதை கேட்ட அந்த மர்ம நபர் சிரிச்சுக்கிட்டே, இதில் 20 lakhs இருக்குது, இதை நம்ம சேகர்கிட்ட கொடுத்துரு, இந்த காசு தான் கடைசி, இதை கொடுத்துட்டேன்னா லக்ஷ்மியோட கடன், அவ படுற கஷ்டம் எல்லாமே முடிஞ்சு அவள் நிம்மதியாக இருப்பாள் அப்படின்னு சொன்னார். மறுபுறம் கௌரி ஹாஸ்பிட்டலில் இருந்து வீட்டுக்கு வந்தா. அவள் ரொம்ப அமைதியாகவே இருந்தா. யார்கிட்டையும் ஒரு வார்த்தை கூட பேசலை. அவள் உள்ளே போய் கதவை சாத்திக்கிட்டா. காவேரியும் எதுவும் சொல்லாமல் கிச்சனுக்கு போனாங்க. ஸ்டவ்வில் பாலை வச்சுட்டு கௌரி ஹாஸ்பிட்டலில் சொன்ன எல்லா விஷயங்களும் அவங்க மைண்டில் ஓடிக்கிட்டே இருந்தது. ஃப்ளாஷ்பேக். நீங்கள் கெஸ் பண்ணது சரிதாம்மா. நான் முதல் முதலாக யுவராஜ் சார் ஆஃபீஸில் இன்டர்வியூக்கு போனப்போ தான் அவனை நான் முதல் முதலாக பார்த்தேன். எனக்கு அவனை பார்த்த உடனேயே ரொம்ப பிடிச்சிருந்தது. அவன்கிட்ட நானாவை தான் போய் பேசினேன். கடவுள் கூட எங்களை பிரித்து விடக்கூடாதுன்னு நினச்சி எங்கள் ரெண்டு பேருக்கும் ஆஃபீஸில் வேலையும் கிடச்சிச்சு, ஒரே டிபார்ட்மெண்ட்டில் வேலை பண்ணுற வாய்ப்பும் இருந்தது. ஸ்டார்டிங்கில் என்னமோ நாங்கள் ரெண்டு பேரும் ரொம்ப நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருந்தோம். ஆனால் போக போக என்னையே தெரியாமல் நான் அவனை காதலிக்க ஆரம்பிச்சிட்டேன். அவன் ரொம்ப நல்லவம்மா, ரொம்ப இன்னசென்ட். அம்மா, அவன்கிட்ட காசு பணம்லாம் இல்லை. ஐடி கம்பெனியில் வாங்குகிற சம்பளம் எல்லாமே கடன்காரனுக்கும் தங்கச்சி ஸ்கூல் ஃபீஸ்க்கும் கரண்ட்டு பில்லுக்கும் அந்த பில்லு இந்த பில்லுன்னு போய்கிட்டே இருக்கும். ஆனால் அவன் அவனோட தங்கச்சியும் அவனோட அம்மாவையும் இருக்கிறான். ஒரு அம்மாவை நல்லா பார்க்க தெரிஞ்ச பையனுக்கு என்ன நல்லா பார்த்துக்க தெரியாத அம்மா? அவனோட குட்டி தங்கச்சி செம க்யூட்டாக இருப்பா தெரியுமா? அவள் பேர் நிலா. நிலா மாதிரியே அவள் ரொம்ப அழகு. அது மட்டும் இல்லாமல் அர்ஜுனுக்கு அப்பா கிடையாது. அப்பாவோட இடத்துல இவன் தான் எல்லாமே பண்ணுறான். ருத்ரா கிட்ட காசு இருக்குது, பணம் இருக்குது, எல்லாமே இருக்குது. ஆனால் நான் அவன் கூட இருக்கும்போது சந்தோஷமாக இருக்க மாட்டேன். ஆனால் அர்ஜுன் கிட்ட எதுவுமே இல்லை. ஆனால் அவன் என்னை ரொம்ப சந்தோஷமாக பார்த்துப்பான். சொல்லப்போனால் எங்கள் ஆஃபீஸ்லேயே ரொம்ப அமைதியான ஒரு கேரக்டர் அவன் தான். ரொம்ப இன்னசென்ட்டாக இருப்பான். அது மட்டும் இல்லாமல் லக்ஷ்மி ஆண்டி அவங்களுக்கு நான் மருமகளை போயிட்டேன்னா சொந்த மக மாதிரி என்னை பார்த்துப்பாங்க. அவங்களுக்கு நிலா எப்படியோ அந்த மாதிரி தான் நானும். நான் சொல்கிறது எதையுமே நம்பிக்கை இல்லைன்னா கூட பரவாயில்ல, நீயே போய் விசாரிச்சு பாரு, ஊரில் இருக்க எல்லார்கிட்டையும் கேளு. ஒரு வார்த்தை, யாராவது ஒரு வார்த்தை அவனை தப்பாக சொன்னால் கூட நீங்கள் சொல்கிற பையனையே நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் ப்ளீஸ் ருத்ரா மட்டும் எனக்கு வேணாம். அவனை கல்யாணம் பண்ணி வச்சுட்டு என் வாழ்க்கை முழுக்க என்னால் அழ முடியாது. ப்ளீஸ்மா புரிஞ்சுக்கோ. அத்தையும் அப்பாவும் தான் அறிவு இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்கன்னா நீ அவங்க கூட சேர்ந்து அவங்கள போலே பேசிகிட்டு இருக்க. காதலிச்சவனை நினச்சிட்டு இன்னொருத்தவங்க கூட என்னால் வாழ முடியாது. உங்களுக்கு ஒரு உண்மையை சொல்லட்டா? இன்னைக்கு வரைக்கும் நாங்கள் ஒரு நல்ல ஃப்ரெண்ட்ஸாக தான் இருக்கோம். அவனும் அவனோட காதலை சொல்லலை, நானும் சொல்லலை. ஆனால் மனசுக்குள்ளே நிறையா இருக்குது. ப்ளீஸ்மா நீ தான் பேசணும். ஆமாம், அன்னைக்கு நீ திட்டுன தெரியுமா? 25,000 ரூபாய் எதுக்கு தேவையில்லாமல் செலவு பண்ணுறேன்னு. என் காதலை சொல்கிறதுக்காக தான் அவ்வளோ காசை நான் செலவு பண்ணேன். இங்கே பாருங்க, அவனுக்கு வர வெள்ளிக்கிழமை பர்த்டே. அவன் பர்த்டே அன்னைக்கு நான் ப்ரொப்போஸ் பண்ணலான்னு முடிவு பண்ணிட்டேன். மேபி அவன் என்னோடய காதலை ஏற்றுக்கிட்டானா நான் அவனை தான் கல்யாணம் பண்ணிப்பேன். ஒருவேளை அவனுக்கு என்னை பிடிக்கல அப்படின்னு சொல்லிட்டானா பரவாயில்ல, நீங்கள் யாரை சொல்கிறீங்களோ நான் கல்யாணம் பண்ணிக்கிறேன். ஆனால் ருத்ராவை மட்டும் நான் கல்யாணம் பண்ணி வச்சிங்கன்னா அப்புறம் கௌரி உயிரோடு இருக்க மாட்டா அப்படின்னு கொஞ்சம் மிரட்டுற தோணியில் சொன்னான் கௌரி. தன் மகள் அழுவதை பார்க்க முடியாத அவங்க அம்மா அவளை கட்டி பிடிச்சி, சரிம்மா என்னோட வாழ்க்கை தான் முடிஞ்சு போச்சு, ஆனால் நீ இனிமேல் தான் வாழ போகிற, அதனால் ஃபஸ்ட்டு நீ உன் காதலை சொல்லு, ஆனால் ஒரு விஷயம் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோ, மேபி அவன் உன்னை ஓகே சொல்லிட்டான்னா நானே பையன் வீட்டில் போய் பேசுகிறேன். அது மட்டும் இல்லாமல் விசாரிக்கவும் செய்கிறேன். உங்கள் அப்பாவை முதல் முதல்ல எதிர்த்து என் பொண்ணுக்காக நான் எதையும் செய்கிறேன், புரியுதா அப்படின்னு சொன்னாங்க. இதை கேட்ட கௌரி ரொம்ப சந்தோஷமாக அம்மாவை கட்டி பிடிச்சி கதறி அழுது, நீ இவ்வளோ புரிஞ்சுப்பேன்னு நான் நினைக்கவே இல்லைம்மா, I'm sorry அப்படின்னு சொல்லி கட்டி பிடிச்சி அழ ஆரம்பிச்சிட்டா. இதை பார்த்தா காவேரிக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. மறுபுறம் பார்வதி ஒரு ஆல்பமை எடுத்து பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு லைஃப் ஜேர்னி ஆல்பம். அதாவது அவங்க கல்யாணம் ஆகுனதுலேருந்து இன்னைக்கு வரைக்கும் உள்ள எல்லா மெமரிஸும் அந்த ஆல்பத்தில் இருக்கும். அவங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டது, ப்ரெக்னென்ட் ஆனது, பாப்பா பிறந்தது, அவளுக்கு ஒவ்வொரு மாதமும் கேக் கட் பண்ணது, பாப்பாவுக்கு பேர் வச்சது, ஒவ்வொரு பர்த்டே செலிப்ரேட் பண்ணதுன்னு எல்லா ஃபோட்டோஸையும் பார்த்து ரசிச்சுக்கிட்டே இருந்தாங்க. அவங்க பார்த்துக்கிட்டு இருக்கும்போது மறுபடியும் அவள் சின்ன குழந்தைய கையில் இருந்துட மாட்டாளா அப்படின்னு யோசிச்சாங்க. அப்போது அவங்க வீட்டு செவத்தை காமிச்சா அங்கே ஃபுல்லாக லக்ஷ்மியோட ஃபோட்டோஸ் தான் இருந்தது. அவங்க வீட்டு ஹாலில் பெரிய ஹார்ட் மாதிரி பண்ணி ஃபுல்லாக குட்டி குட்டியாக அவங்களோட சின்ன வயசுலேருந்து இப்போ வரைக்கும் உள்ள எல்லா ஃபோட்டோஸும் இருந்தது. அவங்க ஷோகேஸ் ஃபுல்லாக விளையாட்டுலேயும் அவங்க வாங்கின எல்லா அவார்ட்ஸு, சர்டிஃபிகேட்ஸ், ப்ரைஸு எல்லாமே அழகாக அடுக்கி வச்சுருந்தாங்க. என்னதான் அவங்க பொண்ணு அவங்கள மீறி ஓடி போயிருந்தாலும் அந்த பொண்ணோட நினைவுகள் எப்போவுமே அவங்க மனசில் உண்டு. சொல்லப்போனால் அந்த ஊருக்கு புதுசாக வரவங்க ராமையா வீடு இல்லைன்னா லக்ஷ்மி வீடுன்னு கேட்டாலே எல்லாருக்குமே அந்த வீடு தெரிஞ்சிடும். அவ்வளோ ஃபேமஸான ஊரில் இருக்கவங்க தான் இவங்க. ஏன்னா ராமையா ரயில்வே ஸ்டேஷனோட மாஸ்டர், அதனால் மோஸ்ட்டாக ராமையாவை எல்லாருக்கும் தெரியும். அதே போல் லக்ஷ்மி ராமையாவோட ஒரே பொண்ணு அப்படிங்கிறதுனால அவங்களையும் ரொம்பவே நல்லா தெரியும். லக்ஷ்மி ரொம்பவே துருதுருன்னு ஊர் முழுக்க சுற்றி சுற்றி வருவாங்க. அதனாலேயே லக்ஷ்மியை தெரியாதவங்க அந்த ஊரில் யாருமே இருக்க மாட்டாங்க. யாருன்னே தெரியலைனாலும் அவங்க கிட்ட ரொம்ப ஜாலியாக பேசுகிற ஒரு கேரக்டர் தான் லக்ஷ்மி. ரெண்டே நிமிஷம் போதும் அவங்கள ஃப்ரெண்ட் ஆக்கிடுவாங்க. மறுபுறம் யுவராஜ் ரெண்டு பேரையும் காட்டுக்கு நடுவில் இருக்க ஒரு ட்ரீ ஹவுஸுக்கு கூட்டிகிட்டு போனான். ஆனால் அந்த ட்ரீ ஹவுஸ் பார்க்க ரொம்ப அழகாக இருந்தது. அந்த வீடு முழுக்க மரத்தாலேயே செய்யப்பட்டது. வீட்டுக்குள்ளே போய் பார்த்தா ரொம்பவே ராயலாக அழகாக இருந்தது. சொல்லப்போனால் அந்த வீட்டில் இருக்க எல்லா பொருட்களுமே மரத்தால் செய்யப்பட்டது, அதாவது கையாலேயே செய்யப்பட்டது.
Dining table, chair, sofa, cup, spoon, பிளேட்டுன்னு எல்லாமே அந்த மரத்தாலேயே செய்யப்பட்டது தான். அது பார்க்க செம அழகாக இருந்தது. ஆஜுன் அதை ஆச்சரியமாக பார்த்துக்கிட்டு இருந்தான். அந்த இடம் ரொம்ப நல்லா இருந்தது. என்ன தம்பி பார்க்குறீங்க? இந்த வீடு ரொம்ப அழகாக இருக்குல்ல? இதை நம்ம யுவராஜ் சார் தான் பார்த்து பார்த்து பண்ணியிருக்காரு. அவருக்கு எப்போ மைண்டு கஷ்டமாக இருந்தாலும் அவர் இங்கே தான் வருவார். அது மட்டும் இல்லாமல் இங்கே சுத்தமான காற்று, சுத்தமான இயற்கையோட நம்ம டென்ஷன் ஃப்ரீயாக இருக்கலாம். நமக்கு ஆஃபீஸில் எவ்வளோதான் ப்ரெஷர் இருந்தாலும் இங்கே வந்தால் எல்லாமே மறந்து போயிடும் அப்படின்னு சொன்னான். உண்மைதான் அண்ணே, இங்கே வர வரைக்கும் எனக்கு எதுவும் தெரில. சில்லுன்னு காற்று ரொம்ப அழகாக இருக்குது. ஆனால் நான் எத்தனையோ தடவை இந்த ஏரியாவுக்கு வந்திருக்கேன், ஆனால் இந்த ட்ரீ ஹவுஸை நான் பார்த்ததே இல்லையே அப்படின்னு ஆர்ஜுன் கேட்டான். கண்டிப்பாக நீ பார்த்துருக்க மாட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே, சரி யுவராஜ் அண்ணா எங்கே, இல்லை யுவராஜ் சார் எங்கே அப்படின்னு கேட்டான். இல்லை இல்லை, நீ அண்ணானே கூப்பிடலாம். ஆஃபீஸில் தான் நீ என்னோட ஸ்டாஃப், நான் உன்னோட பாஸ். ஆனால் வெளியில் அப்படி இல்லையே அப்படின்னு யுவராஜோட சத்தம் கேட்டுச்சு. உடனே ஆர்ஜுன் சிரித்தான். அப்போது யுவராஜ் ஒரு 3 கப் டீயோட வந்து நின்னான். இன்னைக்கு நான் என் கையாலேயே டீ போட்டிருக்கேன், கவலைப்படாமல் நல்லா சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லி டீ கொடுக்க, ரொம்ப நல்லா பண்ணியிருக்கீங்க அண்ணே அப்படின்னு அர்ஜுன் சொன்னான். மறுபுறம் ஆஃபீஸில், என்னப்பா வர வர நம்ம ஆஃபீஸில் யாருக்கும் பொறுப்பு இல்லை போல, டிஎல்லையும் காணும், ப்ராஜெக்ட் மேனேஜரையும் காணும், 2 பேரும் லீவ் எடுத்துகிட்டு ஊரை விட்டு போயிட்டாங்களா என்ன? பாத்தியா அவனுக்கு கொடுத்து வச்ச வாழ்க்கைய, அந்த கௌரி நம்ம எல்லாத்தையும் தூக்கி போட்டு மிதிக்கிறா, ஆனால் அவங்கிட்ட மட்டும் நல்லா பேசுகிறா, வயர் எரியுதுல்ல அப்படின்னு விஜய் சொன்னான். இதை கேட்ட அர்ஜுனும் சந்துருவும் சிரிச்சாங்க. அப்போது பக்கத்தில் யாரோ கதறி கதறி அழுகுற மாதிரி சத்தம் கேட்டுச்சு. அப்போது சந்துரு, யார் அழுகுறது அப்படின்னு கேட்க, யாருக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி வாய்ஸ் கேட்குற திசையை 2 பேரும் திரும்பி பார்த்தாங்க. இவ்வளோ நேரம் கதறி அழுதது வேற யாரும் இல்லை, சந்தோஷ் தான். டேய் எதுக்குடா இப்படி அழுதுட்ருக்க? என்ன ஊரில் உங்கள் ஆயா ஏதாவது மண்டே போட்டுச்சா, அதுக்காக தான் இப்படி அழுதுட்ருக்கியா அப்படின்னு சந்துரு கேட்டான். இதை கேட்ட சந்தோஷ் கோபமா, ஏண்டா என் ஆயா உயிரோடு இருக்கிறது உனக்கு பிடிக்கலையாடா, ஏண்டா இப்படி பண்ணுறீங்க? நானே ஆள் ஆஃபீஸ்க்கு வரலன்னு ஃபீலிங்ஸில் இருக்கேன், உங்களுக்கு என்னாச்சோ ஏதாச்சோ ஒன்றுமே தெரியலையே, ஒரு ஃபோன், ஒரே ஒரு ஃபோன் பண்ணி எனக்கு இப்படி உடம்பு சரியில்லைன்னா சொல்லியிருக்கலாம் அப்படின்னு சொன்னான். இதை கேட்ட அர்ஜுன் சிரிச்சுக்கிட்டே, ஓ நீ கௌரி வரலன்னு ஃபீல் பண்ணிட்டு இருக்கியா, அப்படின்னு உனக்கு விஷயமே தெரியாதா அப்படின்னு கேட்டான். இதை கேட்ட சந்தோஷ், என்ன விஷயம், என்னாச்சு அப்படின்னு கேட்டதுக்கு, கௌரி நேற்றுக்கு செத்து போயிட்டாளே, உனக்கு இந்த விஷயம் தெரியாது அப்படின்னு கேட்டான். அவன் மறுபடியும் கதறி கதறி அழுறத பார்த்தான். அந்த நேரம் கௌரி திடீர்னு பின்னாடி வந்து நின்று, ஹே காய்ஸ் சர்ப்ரைஸ், நான் வந்துட்டேன், லீவ் எல்லாம் முடிஞ்சிருச்சு, இனி ஆஃபீஸில் நிறைய வேலை இருக்குது அப்படின்னு சொன்னான். கௌரியோட குரலை கேட்ட சந்தோஷ் திரும்பி பார்த்தான். அம்மா பேய் அப்படின்னு சொல்லிட்டு தெரிச்சு ஓட ஆரம்பிச்சிட்டான். இதை பார்த்த சந்துருவும் அர்ஜுனும் பயங்கரமாக சிரிச்சாங்க. கௌரி ரெண்டு பேரையுமே புரியாமல் பார்த்து, என்னாச்சு, ஏன் அவன் ஓடுறான், ஆமாம் நீங்கள் ரெண்டு பேரும் ஏன் சிரிக்கிறீங்க அப்படின்னு கேட்டா. அதுக்கு ரெண்டு பேர்கிட்டையும் பதில் இல்லை, ஜஸ்ட் சிரிச்சுக்கிட்டே இருந்தாங்க. மறுபுறம் யுவராஜ் அவங்க கூட உட்காந்து டீ சாப்பிட ஆரம்பித்தான். அப்போது நான் எதுக்கு உங்களை இங்கே கூப்பிட்டுட்டு வந்தேன் தெரியுமா அப்படின்னு கேட்க ரெண்டு பேரும் தெரியலையே சார் அந்த மாதிரி தலையாட்டினாங்க. உடனே யுவராஜ் திரும்பி பார்த்தான். யுவராஜ் யாரை பார்க்குறான்னு திரும்பி பார்க்கும்போது அங்கே ஒரு அழகான பொண்ணு நின்றுட்டு இருந்தாங்க. அவங்க பார்க்க ரொம்ப அழகாக இருந்தாங்க. இந்தியன் ஸ்டைலில் அழகாக சாரி கட்டி, தலை நிறைய மல்லிப்பூ வச்சு, கழுத்தில் ஒரு தாலி செயின், கூடவே ஒரு குட்டி செயினும் போட்டிருந்தாங்க. நெத்தியில் குங்குமம் வச்சுருந்தாங்க. பார்க்க செம்ம அழகாக இருந்தாங்க. தேவதையே இறங்கி வந்தது போல அவங்களுக்கு தோணுச்சு. அவங்கள பார்த்துக்கிட்டே ரெண்டு பேருமே புரியாமல் யுவராஜை பார்த்தாங்க. யுவராஜ், வா ஸ்மிதி உட்காரு
அப்படின்னு சொல்லி அவங்க கையை கொடுத்து மெதுவாக உட்கார வச்சாரு.
அதுக்கப்புறமா ஸ்மிதி, மீட் my brothers. இவன் பேர் சிவா, என்னோடய ஆஃபீஸில் என்னோடய மேனேஜராக இருக்கான். அண்ட் இவன் அர்ஜுன், இவன் என்னோடய ஸ்டாஃப், ஒரு சேல்ஸ் டிபார்ட்மெண்ட்டோட டீம் லீடராக இருக்கான் அப்படின்னு சொல்ல ஸ்மிதி சிரித்த முகத்தோட வணக்கம் சொன்னாங்க. அவங்களும் சிரித்த முகத்தோட தலையாட்ட அதுக்கப்புறமா யுவராஜ், புரியுது ரெண்டு பேருக்கும் இங்கே என்ன நடக்குதுன்னு புரியலன்னு. So meet Smithi and junior Smithi என்னோடய ஒய்ஃப் அண்ட் பேபி. ஆமாம், என் ஒய்ஃப் ப்ரெக்னெண்ட்டாக இருக்காங்க அப்படின்னு சொல்ல ஆர்ஜுனும் சிவாவும் பயங்கரமாக ஷாக் ஆகி ஒருத்தர் முகத்தை ஒருத்தர் பார்க்க ஆரம்பித்தாங்க. உறவு மலரும்.